நாளை நரசிம்ம பகவானுக்கு உகந்ததான பங்குனி மாத சுவாதி நட்சத்திர நன்னாள். தன் பக்தனான பிரகலாதனை காப்பதற்காக ஹிரண்யகசிப்புவை வதம் செய்து அந்த தாகமும் கோபமும் அடங்க வேண்டும் என்று யோக நிலையில் அருள்பாலிக்கக்கூடிய பெருமங்கலம் எனும் கிராமத்தில் அங்கு உள்ள பக்தர்களுக்கு பெரும் மங்களத்தை வழங்கி கொண்டிருக்கும் பெருமங்கள யோக நரசிம்மருடைய ஆலயத்துல சுவாதி தினத்தை முன்னிட்டு நாளை தினம் காலை ஏழு மணியிலிருந்து பதினோரு மணி வரை விசேஷமான நரசிம்மருடைய மூலமந்திர ஹோமமும் அதை தொடர்ந்து சிறப்பு அபிஷேக ஆராதனைகளும் அதை தொடர்ந்து அன்னதானமும் நடைபெற உள்ளது. இந்த ஹோமத்தில் பங்கு பெற்றுக்கொண்டு அனைவரும் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கில் இன்றைய தினமே நம்ம பதிவிடுறோம். நம்மளுடைய எப்பேற்பட்ட பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீர இந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். முடிந்தவர்கள் திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள குடவாசலிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள இந்த பெருமங்கள யோக நரசிம்மரை நேரில் வந்து தரிசனம் செய்து இந்த ஹோமத்தில் பங்கு பெறலாம். முடியாதவர்கள் இந்த ஆலய அர்ச்சகரான வெங்கடேசன் அவர்களுடைய நம்பரை இந்த பதிவினுடைய டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கேன். அவரை தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரார்த்தனைகள் பிரச்சனைகளை கூறி உங்களுடைய பெயரை சொல்லி சங்கல்பம் செய்து அந்த ஹோமத்தில் நீங்களும் பங்கு பெறலாம். முடிந்தவர்கள் கட்டாயம் நேரில் வந்து தரிசனம் செய்யலாம். ஹோமம் செய்து அதனுடைய பிரசாதத்தையும் உங்களுக்கு அனுப்பி வைப்பார். இந்த நரசிம்மருடைய பெயரே க்ஷிப்ரப்பிரசாத யோக நரசிம்மர் என்பதாக பெயர். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, பக்தர்களுடைய வேண்டுதல்களை உடனடியாக நிறைவேற்றி தரும் யோக நரசிம்மர் என்பதாக தான் இவருடைய பெயரே அமைந்துள்ளது. கட்டாயம் உங்களுடைய பிரார்த்தனைகள் என்னவாக இருந்தாலும் அந்த பிரார்த்தனைகளை உடனடியாக நிறைவேற்றி தருவதில் வல்லவர். மேலும் பல பக்தர்கள் கைமேல் பலன் அடைந்துள்ளனர் என்பதற்காகத்தான் இன்றைய தினமே நம்ம இதை பதிவிடுறோம். அப்படிப்பட்ட நாளைய தினம் நாம கூற வேண்டிய கேட்க வேண்டிய ஸ்துதியையும் ஸ்தோத்திரத்தையும் இப்ப நம்ம தெரிஞ்சுடலாம். மந்திரங்களுக்கெல்லாம் ராஜாவாக திகழக்கூடிய மந்திர ராஜபத ஸ்தோத்திரத்தையும் முப்பத்து முக்கோடி தேவர்கள் கேட்க பதினேழு முக்கிய தேவர்களால் கூறப்பட்ட நரசிம்ம ஸ்துதியும் தான் சேர்த்து பாராயணம் செய்ய போறோம். முடிந்தவர்கள் வீட்டு பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு இந்த ஸ்தோத்திரத்தை ஒரு முறையாவது பாராயணம் செய்யுங்கள். முடியாதவர்கள் ஒரு முறை மனமுருகி நரசிம்ம பகவானை பிரார்த்தனை செய்து கொண்டு கேளுங்கள். கட்டாயம் தீர்க்கவே முடியாத கடன் பிரச்சனை, சொத்து பிரச்சனை, கோர்ட்டு வழக்கு விவகாரம், மேலும் பில்லி சூன்யம் போன்ற ஆபிச்சாரக கர்மங்கள், இப்படி வாழ்வில் என்னென்ன கஷ்டங்கள் பிரச்சனைகள் இருக்கிறதோ அந்த பிரச்சனைகள் அனைத்தையும் தீர்க்கக்கூடியது இந்த இரண்டு ஸ்தோத்திரங்களும். கட்டாயம் ஒரு முறையாவது கேட்க வேண்டியது. இப்ப முதல்ல மந்திர ராஜபத ஸ்தோத்திரம் தெரிஞ்சுடலாம். அதன் பிறகு நரசிம்ம ஸ்துதியை தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ நிருசிம்ம மந்திர ராஜபத ஸ்தோத்திரம். பார்வதி உவாச்ச மந்த்ராணாம் பரமம் மந்திரம் குஹ்யானாம் குஹ்யமேவ ச ப்ரூஹி மே நாரசிம்மஸ்ய தத்வம் மந்திரஸ்ய துர்லபம். சங்கர உவாச்ச விருத்தோத்ஃபுல்ல விசாலாக்ஷம் விபக்ஷக்ஷய தீக்ஷிதம் நிநாதத்ரஸ்த விஸ்வாண்டம் விஷ்ணுமுக்ரம் நமாம்யகம்.
சர்வைரவத்யதாம் பிராப்தம் சபலௌகம் திதே சுதம் நகாக்ரைஷகலீ சக்ரே யஸ்தம் வீரம் நமாம்யகம். பதாவஷ்டப்த பாதாளம் மூர்தாவிஷ்டத்ரிவிஷ்டபம் भुजप्रविष्टाष्टदिशं महाविष्णुं नमाम्यगम्. ज्योतीञ्चर्केन्दु नक्षत्र ज्वलनादीन्यनुक्रमात् ज्वलन्ति तेजसा यस्य तं ज्वलन्तं नमाम्यगम्. सर्वेन्द्रियैरपि विना सर्वं सर्वत्र सर्वदा यो जानाति नमाम्याद्यं तमगं सर्वतोमुखम्. नरवत्सिंहवच्चैव यस्य रूपं मगात्मनः महासटं महादंष्ट्रं तं नृसिंहं नमाम्यगम्. यन्नामस्मरणात् भीता भूतवेतालराक्षसाः रोगाद्याश्च प्रणश्यन्ति भीषणं तं नमाम्यगम्. सर्वेऽपि यं समाश्रित्य सकलं भद्रमश्नुते श्रिया च भद्रया जुष्टो यस्तं भद्रं नमाम्यगम्. साक्षात् स्वकाले सम्प्राप्तं मृत्युं शत्रुगणान्वितं भक्तानां नाशयेत्यस्तु मृत्युमृत्युं नमाम्यगम्. नमस्कारात्मकं यस्मै विधाय आत्मनिवेदनं त्यक्तदुःखोऽखिलान् कामान् अश्नन्तं तं नमाम्यगम्. दासभूता स्वतः सर्वे ह्यात्मान परमात्मनः अतो गमपि ते दासक इति मत्वा नमाम्यगम्. शङ्करेणादरात् प्रोक्तं पदानां तत्त्वमुत्तमम् त्रिसन्ध्यं यः पठेत्तस्य श्रीविद्यायुश्च वर्धते. इति श्री आदिशङ्करकृत श्री नृसिंहमन्त्रराजपदस्तोत्रं சம்பூர்ணம். இப்ப பாகவத புராணத்தில் தேவர்கள் கூறிய நிருசிம்ம ஸ்துதியை இப்ப நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸ்ரீ நிருசிம்ம ஸ்தோத்திரம். பிரம்மோவாச்ச நமஸ்தோன்யனந்தாய துரந்த சக்தயே விசித்திர வீர்யாய பவித்ர கர்மணே விஸ்வஸ்ய சர்கஸ்திதி சம்யமான் குணை ஸ்வலீலயா சந்தத தேவ்யதாத்மனே. ஸ்ரீருத்ர உவாச்ச கோபகாலோ யுகாந்தஸ்தே அதோ யமசுரோல்பகः त्वत्सुतं पाक्युपसृतं भक्तं ते भक्तवत्सल. इन्द्र उवाच प्रत्यानीता परमभवता त्रायदानस्वभागाः दैत्याक्रान्तं हृदयकमलं तद्गृहं प्रत्यबोधि कालग्रस्तं कियदिदमगो नाथ शुश्रूषतां ते मुक्तिस्तेषां न हि बहुमता नारसिंहा परै किम्. ऋषय ऊचुगु त्वं नस्तपः परममात्त यदात्मतेजो येनेदमादिपुरुषात्मकथं ससर्ज तत्विप्रलुप्तममुनाद्य शरण्यपाल रक्षागृहीतवपुषा पुनरन्वमस्ताग पितरौचुगु श्राद्धानि नोदिबुभुजे प्रसभं तनूजैः दत्तानि तीर्थसमयेऽप्य यत्तिलाम्बो तस्योदरान्नकविदीर्णवपाद्य आर्चत् तस्मै नमो नृगरये किल धर्मगोप्त्रे। सिद्धाऊचुगु यो नो गतिं योगसिद्धाम् असाधुरगारसि योगतपोबलेन नानादर्पं तं नकैर्निर्दधार। सिद्धाऊचुगु यो नो गतिं योगसिद्धा साधूः अगारसीद्योगतपोबलेन नानादर्पं तं नकैर्निर्दधार तस्मै तुभ्यं प्रणतास्मो नृसिंह। विद्याधरा ऊचुगु विद्यां पृथक् धारणयानुराद्धां यसेदज्ञो बलवीर्यतृप्तः स येन सङ्ख्ये पशुपत्ततस्तं मया नृसिंहं प्रणतास्म नित्यम्। नागाऊचुगु येन पापेन रत्नानि श्रीरत्नानि कृतानि नः तत्त्वक्षः पाटनेनासां दत्तानन्द नमोऽस्तु ते। मणवऊचुगु मणवो वयं तव निषेध निदेशकारिणो इति चेन देव परिभूतसेतवः भवता कलः सौपसंहृतप्रभो करवामदेगे मनुषादिकिङ्करान्। प्रजापतय ऊचुगु प्रजेशा वयं देवरेषामभिषिष्टो नयेन प्रजा वै सृजामो निषिद्धाग स एष त्वया भिन्नवक्षानुशेते जगन्मङ्गलं सत्त्वमूर्तेऽवतारका। गन्धर्वा ऊचुगु वयं विबोधे नटनाट्यगायका येनात्मसाद्वीर्यबलौजसा कृताग स एष नीतो भवता दशामिमां किमुत्पतस्तः कुशलाय कल्पते। चारणा ऊचुगु वेदवाङ्घ्रिपङ्कजं भवापवर्गमाश्रितः यदेव साधु वृच्चयस्तया सुरः समापितः। यक्षा ऊचुगु वयमनुचरमुख्या कर्मभिस्ते मनोज्ञैः तैगतिथि सुतेन प्रापिता वाहकत्वं सदुजनपरितापं तत्कृतं जानताति। नरगर उपनीतः पञ्चतां पञ्चविंशका किं पुरुषावूचुकु वयं किं पुरुषास्त्वं तु महापुरुष ईश्वरः अयं कुपुरुषो डट्टो धिक्कृतः साधुभिर्यथा। वैतालिका ऊचुगु सभाससत्रेषु तवामलं यशो गीत्वा सपर्यां मगधीं लभामहे यस्तां यणैसीत् प्रशमेश दुर्जनो दृष्ट्या अतस्ते भगवन्यतामयः किन्नराऊचुगु वयमीश किन्नरगणास्तवानुगा दिदिजेन विट्टिममुनानुकारिताग भवता हरे सवृजिनोऽवसादितो नरसिंहनाथ विभवाय नो भव। विष्णुपार्षदा ऊचुगु अद्यैतद्धरिणरूपमद्भुतं ते दृष्टं नः शरणद सर्वलोकशर्मा सोऽयं देविदिकरैष विप्रसप्तः तस्येदं निधनमनुग्रहाय विद्मगा। इति श्रीमद्भागवते महापुराणे सप्तमस्कन्धे प्रह्लादानुचरिते दैत्यवधे ஸ்ரீ நிருசிம்மஸ்தோத்திரம் சம்பூர்ணம். பல பேர் அறியாத அற்புதமான பாகவதத்தில் இருக்கக்கூடிய ஸ்தோத்திரம் அனைவருக்கும் பகிருங்கள். அவர்கள் அனைவரும் பயன் பயன்பெறட்டும் என்று கூறி நாளை கட்டாயம் ஒரு முறையாவது பாராயணம் செய்யுங்கள். அதுக்காக தான் இன்னைக்கே நம்ம பதிவிட்டிருக்கோம். ஜெய் ஜெய்சங்கர், ஹர ஹர சங்கர், மகாபெரிவா போற்றி.